கோவையில் நடைபெற்ற ஹயாசி ஹா கராத்தே போட்டி எல்.கே.ஜி பயிலும் சிறுவர்கள் துவங்கி பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. கோவையில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கராத்தே போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவையில் ஹயாசி ஹா கராத்தே கிளப்புகளுக்கிடையேயான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி பேரூர் பகுதியில் உள்ள தனியார் மண்டப அரங்கில் நடைபெற்றது. 4 வயது முதலான பள்ளி மாணவ மாணவிகள் துவங்கி 18 வயது முதலான கல்லூரி மாணவர்கள் வரை கலந்து கொண்ட இதில் கட்டா, குமித்தே ஆகிய இரு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றன. மாவட்ட அளவில் நடைபெற்ற இந்த சாம்பியன்ஷிப் போட்டியில் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். ஆண்கள் மற்றும் பெண்களுக்கென தனித்தனியே நடைபெற்ற போட்டிகளில் எல்.கே.ஜி முதல் 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் வரை ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். முன்னதாக போட்டிகளை துவக்கி வைத்து பேசிய ஹயாசி ஹா கராத்தே அமைப்பின் அகில இந்திய தலைவர் VMC Manoharan, karate சிறுவர் சிறுமியர் முதல் அனைவரும் கற்றுக்கொள்ளக்கூடிய சிறந்த உடற்பயிற்சியுடன் கூடிய விளையாட்டு என கூறிய அவர், மனம், உடல் வலிமை, தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடிய அற்புதமான கலையான கராத்தே உடலுக்கும் உள்ளத்திற்கும் சுறுசுறுப்பு மட்டுமின்றி சிறந்த உடற்பயிற்சியுடன் கூடிய விளையாட்டு என தெரிவித்தார். தற்போது தமிழக அரசு விளையாட்டு வீரர்களுக்கு சிறந்த ஊக்கமளித்து வருவதாக கூறிய அவர், தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி தொடர்ந்து விளையாட்டுத் துறையில் தொடர்ந்து பல்வேறு புதிய திட்டங்களை செயல்படுத்தி வருவது உள்ளபடியே பாராட்டுக்குரியது என புகழாரம் சூட்டினார். இதில் தேர்வு செய்யப்படும் வெற்றியாளர்கள் அடுத்த மாநில அளவிலான போட்டிக்கு தேர்வு செய்யப்பட உள்ளதாக போட்டி ஒருங்கிணைப்பாளர் சதீஷ் தெரிவித்தார்.
இன்றைக்கு ஹயாஷிகா கராத்தே கழகத்தின் சார்பாக ஹயாஷிகா கராத்தே கழகத்தினுடைய கராத்தே மாணவ மாணவியர்களுக்கு அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்துகின்ற விதமாக இரண்டு வகையான போட்டிகளை ஏற்பாடு செய்து நடந்து கொண்டிருக்கின்றது. ஒன்று செய்முயற்சி பயிற்சி, இன்னொன்று சண்டை பயிற்சி. கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்ட மாணவர்கள் இன்று கலந்து கொள்வதற்காக பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த கராத்தே போட்டியை ஹயாசிகா கராத்தே கழகத்தினுடைய என்னுடைய உதவி பயிற்சியாளர்கள் அனைவரும் சேர்ந்து செய்திருக்கின்றார்கள். இதற்கு ஒருங்கிணைப்பாளராக இந்த பகுதியினுடைய பயிற்சியாளர் சதீஷ்குமார் முன்னின்று ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றார். இதில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளை ஒவ்வொரு படிக்கட்டுகளாக உயர்த்தி கராத்தே கலையில் மிகச்சிறந்த சாதனைக்குரியவர்களாக மாற்ற வேண்டும் என்பதே இந்த கராத்தே போட்டியினுடைய நோக்கம். இது கராத்தே தற்காப்பு கலை. தற்காப்பு கலை மட்டுமல்லாமல் விளையாட்டும் கலந்தது இன்றைய கராத்தே கலை. தன்னை காத்துக்கொள்வதற்கு, தன்னுடைய உடல் வலிமையை உருவாக்குவதற்கு, மன சிந்தனையை ஒருமுகப்படுத்துவதற்கு, விளையாட்டுத் துறையில் சாதிப்பதற்கு இது விளையாட்டும் தற்காப்பும் கலந்த கலையாக விளங்கி வருகிறது. உலகத்திலேயே அதிகமான உறுப்பினர்களை கொண்ட ஒரு விளையாட்டு என்றால் அது இரண்டாவது கராத்தாக இருக்கும். முதல் கால்பந்து, இரண்டாவது கராத்தே கலை என்பது பெருமையுடன் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த கலையின் மூலமாக மாணவ மாணவியர்களுக்கு தன்னம்பிக்கை, குறிப்பாக சுய ஒழுக்கம் உறுதியாக அவர்கள் பின்பற்றுகிறார்கள். இந்த கராத்தே கலையை கற்பதன் மூலமாக மிகுந்த அறிவுபூர்வமான ஒழுக்கமான இளைஞர் சமுதாயத்தை படைப்பதற்கு இந்த கலை காரணமாக இருக்கிறது. அந்த பணியில் இருக்கின்ற நானும் என்னுடைய கராத்தே பயிற்சியாளர், உதவி பயிற்சியாளர்கள், ஏற்பாட்டாளர்கள் அத்தனை பேரும் இதற்காக நாங்கள் பெருமைப்படுகிறோம். நன்றி, வணக்கம்.
கிட்டத்தட்ட 20-25 ஆண்டுகளுக்கு முன்னால் கராத்தே கலையில் நாங்கள் வெளிநாடு சென்று போட்டியில் கலந்து கொள்வோம். அப்பொழுதெல்லாம் எங்களுடைய சொந்த பொருளாதாரத்தில் செல்ல வேண்டும். திரும்பி வரும்போது வா என்று கேட்பதற்கோ பாராட்டுவதற்கோ யாரும் இல்லை. ஆனால் இன்று மிகப்பெரிய அளவில் மாற்றம் இருக்கின்றது. இன்றைய அரசு, தமிழக அரசு விளையாட்டுகளுக்கு மிக முக்கியத்துவம் தருகின்றது. விளையாட்டு களம் அமைத்து தருவது, விளையாட்டு வீரர்களை ஊக்குவிப்பது, விளையாட்டு வீரர்களுக்கு ஏற்படுகின்ற பொருளாதார பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது, உலக தரத்திலான விளையாட்டு போட்டிகளை தமிழகத்தில் நடத்துவது என்பதை பார்க்கின்ற பொழுது வியப்பாக இருக்கின்றது. வெளிநாடுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எங்களோடு சேர்ந்து வெளிநாட்டு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு அந்த நாடு லட்சக்கணக்கான ரூபாயை பரிசாக தந்து கொண்டிருந்தது. இப்படி ஒரு சூழ்நிலை நம் நாட்டுக்கு வராதா என்று நாங்கள் ஏங்கி இருக்கின்றோம். அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் நாங்கள் கற்றுக் கொடுத்த மாணவ மாணவியர் கிடைக்கின்றது. இன்றைய தமிழக அரசு, குறிப்பாக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மனமுகர்ந்து பாராட்டியாக வேண்டும். அரசியலுக்கு அப்பாற்பட்ட முறையில் அனைத்து விளையாட்டுகளையும் ஊக்கப்படுத்துவது மட்டுமல்ல, மேம்படுத்துவதில் தன்னுடைய பணியை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார். இது மூலமாக விளையாட்டுத் துறையில் ஆர்வமாக செயல்படக்கூடிய, சாதிக்கக்கூடிய வீரர்களை உருவாகுவதற்கு ஒரு உந்துகோலாக இருக்கின்றது. ஆகவே தமிழகம் விளையாட்டுத்துறையில் மிகச்சிறந்த இடத்தை முன்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் விளையாட்டை நேசிக்கின்ற எங்களுக்கு அத்தனை பேருக்கும் மிகச்சிறந்த மகிழ்ச்சி. விளையாட்டு வீரர்களுக்கு ஏற்படுகின்ற மரியாதையை பார்த்து நாங்கள் மகிழ்ச்சி கொள்கின்றோம்.